சார் பார்த்துக்கலாம் சார் அப்படின்னாரு. அதுதான் சார் தொல்காப்பியன், அவரால் மட்டும்தான் இது முடியும். போன வருஷம் என்னுடைய நூல் வந்தபோது அது யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் புத்தகம் அலுவலகத்தை அனுப்பிட்டே இருந்தாங்க. அந்த லிஸ்ட்டு பார்த்துட்டே இருந்தபோது ஒரு 5 நாள் கழிச்சு லிஸ்ட்டில் பார்த்தா தொல்காப்பியன் பேர் இருந்தது. இவருக்கு அனுப்பிட்டீங்களா அப்படின்னேன். அனுப்பிட்டோம் சார் அப்படின்னாங்க. ஏம்மா அவசரப்பட்டு அனுப்பிட்டீங்க, ஒரு 500,000 காப்பி போட்டோம், அதுக்கப்புறம் போயிருக்கலாமே அப்படின்னு. அவர் அந்த புத்தகத்தை முகநூலில் எழுதுகிற வரைக்கும் தேவையில்லாமல் ஒரு பதற்றம் இருந்துக்கிட்டே இருந்தது. அதுதான் தொல்காப்பியன். அவர் யாருக்காகவும் வந்து தன்னை வந்து காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டார். அது அது ரொம்ப ரொம்ப ரேரஸ்ட்டு குவாலிட்டி. அவர் சொன்னது போல், நண்பர்கள் சொன்னது போல், அவர் வளைஞ்சு கொடுத்து தான் எப்படி வேணால் போயிருக்கலாம். முதல் முதல்ல அவர் என்கிட்ட வந்து கொண்டு வந்தது சினிமா ஒரு காட்சி இலக்கியம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை தான் கொண்டு வந்தார். அந்த நூலை வாங்கி பார்த்தோன்னே நான் அசந்து போயிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி புத்தகங்கள் ஏன் வரணும் அப்படின்னு சொன்னால், இது வந்து மேக்கிங் ஆஃப் the film எனக்கு அதில் உடன்பாடு இல்லை ரெஜினா. ஏன்னா டைட்டானிக்கை வந்து சமீபத்தில் நிறைய இன்ஸ்டாவில் வந்து மேக்கிங் ஆஃப் டைட்டானிக்கை பார்த்த உடனே எனக்கு புஷ்ஷுன்னே போயிடுச்சு. அது ஒருத்தர் கேட்டான், அந்த அவ்வளோ பெரிய பலகையில் அவன் மட்டும் ஏன் படுத்துட்டு ரோஸு, அவனுக்கு ஏன் ஒரு தடவையாவது நீ வந்து என் பக்கத்தில் படுக்கக்கூடாதுன்னு கேட்டுருக்கூடாது அவனை. பார்த்துட்டீங்கன்னா அந்த பலகையில் அவனும் ஏறி படுத்துருக்கல ஜாக்கும். அது படித்தோடனே எனக்கு பெண்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காங்கன்னு. ஆக மேக்கிங் ஆஃப் ஃபிலிமுங்கிறத வந்து ஒத்துக்க மாட்டேன். ஆனால் அந்த படத்தை வந்து எடுத்து அலசி ஆராயும் போது தான் அந்த இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னொரு 20 ஆண்டுகள் கழித்து கூட இந்த புத்தகத்தை வந்து வேறு அன்னைக்கு இருக்கிற பார்வையில் திரும்ப மறுவாசிப்பு செய்யும் போது தான் நம்மை மேம்படுத்திக்கிறோம். அண்ணன் வெற்றிமாறன் அவர்கள் படம் எடுத்தாங்க. அந்த படத்தினால அவர் பெரிய உயர்ந்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. அது வேற. நம்மை போன்ற பார்வையாளர்கள், we are the consumers. நமக்கு இந்த படங்கள் வந்து என்னென்ன அந்தந்த காலத்துக்கு சொல்லுது அப்படிங்கிற அந்த மறு வாசிப்புங்கிறது மிக மிக முக்கியம். நான் திருக்குறளை சின்ன வயசில் படிக்கும்போது எனக்கு கொடுத்த அர்த்தங்கள் வேறு, வேறு ஒரு வயதில் படிக்கும்போது கொடுத்த அர்த்தங்கள் வேறு. அப்படித்தான் ஆடுகளங்கள். இந்த கலை ரொம்ப முக்கியமானது. காலகாலமாக இங்கே வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப அழகாக சொன்னார் ராஜ்குமாரன், திராவிட இயக்கம் எப்படி அந்த கலையை வளர்த்துது அப்படின்னு சொல்லி. திடீர்னு ஒரு காலகட்டத்தில் வந்து அதெல்லாம் கலையே இல்லை, பிரச்சாரம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. நம்ம கூட சந்தேகம் வந்தது, யார் அதை பிரச்சாரம் என்று எடுத்து பேசினார்களோ அவர்கள் புத்தகத்திலே பிரச்சாரம் சொல்லி நாங்கள் திரும்பவும் வந்து மறுவாசிப்பு செஞ்சோம். ஆக எது கலைன்னு வந்து டெஃபினேஷனே பண்ணுறாங்க. கலை கலைக்காக இருக்கணும்னா கலை கலைக்காகலாம் இல்லை, எது மக்களுக்காக பேசப்படுகிறதோ அதுதான் நீண்டு நிற்க முடியும். திரும்பவும் கட்டுரை எழுதுறது ஈஸின்றார் அவர். கட்டுரை எழுதுறது அவ்வளோ ஈஸி இல்லை. தாஸ்தவாஸ்கி கிட்டத்தட்ட செத்து போயிட்டு திரும்ப மீண்டு வந்தது அந்த கட்டுரையினால தான். அதே தாஸ்தவாஸ்கி கதைகள் எழுதும்போது கதைகள் வழியாக அவராக இருந்தாலும் சரி, லியோ டால்ஸ்டாயாக இருந்தாலும் போது கதை மாந்தர்கள் வழியாக பேச முடியுது.
அண்ணனுடைய படம் அரக்கன் அசுரன், பூமணியோட கதை. அந்த கதையில் வந்து தனுஷ் ஒரு காட்சியில் எல்லார் கால்லையும் விழுந்துட்டு வருவார். எல்லாரும் கண்ணில், நாங்கள் ஒரு 20 பேர் போயிருக்கோம். ஐயா ஒரே ஒரு நிமிஷம் ஐயா, கொஞ்சம் நீங்கள் இல்லைன்னா அந்த நிகழ்ச்சி பதிவு ஆகாது, இருந்தாலும் எங்களுக்கு வெளியில் வராது. அந்த காட்சி கண்ணில் தண்ணி வர இருக்கிற காட்சி வந்துக்கிட்டே இருப்பார் சார். ஒரு கருப்பு சட்டை போட்டு ஒரு ஆள் நின்றுட்டு இருப்பான். அவன் காலை விழ வரும்போது தடுப்பார். நான் கை தட்டினேன் சார். எல்லாரும் லூசான்னு பார்த்தாங்க, என்னடா பைத்தியக்கார மாதிரி கை தட்டுறான் அப்படின்னு. எனக்கு தான் அந்த குறியீடு புரியுதுங்க. ஏன்னா அவர் காலில் வந்து பாபு சசிதரன் விழ வரும்போது அவர் தடுத்தார், விழாத அப்படின்னாரு. நாங்கள் அதை கொடுத்து 5 நிமிஷம் பேசணும். அந்த குறியீடுகள் தான் சார். இந்த வருஷம் நான் ரெண்டே ரெண்டு சினிமா தான் சார் தேட்டரில் போய் பார்த்தேன், உண்மையாக சொல்லிடுறேன். அந்த 2 சினிமாவுமே என்னை வந்து புரட்டி போட்டுருது. நம்ம பார்த்த அந்த டூரிஸ்ட்டு ஃபேமிலி, அதில் ஒரே ஒரு டைலாக் சொல்லுவேன், நான் தமிழ் பேசுகிறது இதே பிரச்சனையா இல்லை நாங்கள் தமிழாக இருக்கிறது பிரச்சனையான்னு கேட்குறான் பாருங்கள். எல்லா விஷயத்தையும் சொல்லிடுச்சு. இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னே அண்ணனும் நாங்கள்லாம் ஒரு படம் பார்த்தோம், சிறை. எதுக்குடா எது? ஆமாம், அவருடைய தமிழ் நான் கேள்விப்பட்ட போது அசந்து போயிட்டேன். சார், நீங்கள் ஆலமரமாக இன்றைக்கி எத்தனை விழுதுகளை உருவாக்குறீங்க. அதில் எல்லாருமே கை தட்டினாங்க சார் அந்த காட்சியில். அவன் கேட்குறான், எங்கே உனக்கு யார் எந்த இதில் கொடுத்துருக்கான் உனக்கு இதில் நோட்ஸில் நீ வந்து லோடட் கன் எடுத்துகிட்டு போகணும் எஸ்காட்டுக்கு, எந்த மேனுவலில் கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்பான். தயங்கி தயங்கி நமக்கு அந்த படத்தில் ஒரு முதல்ல இருந்தே ஒரு பதற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு எப்பவுமே அந்த மாதிரி கன்விக்டை கூட்டிகிட்டு போகும்போது கன்விக்ட் மேலே தான் நமக்கு ஒரு காதல் இருக்கும். நிறைய படத்தில் பார்த்தீங்கன்னா கன்விக்டோட தான் நமக்கு அசோசியேட் ஆகும். முதல் தடவை நமக்கு அந்த எஸ்கார்ட் மேலே தான் அசோசியேட், இவன் ஏதாவது பண்ணி தொலைச்சிட போகிறான்னு. அப்போ அவன் சொல்லுவான், சார் அவன் முஸ்லீம் சார் அப்படின்வான். அது கவிதை, நான் அதுக்கு மேலே போக விரும்பல, அது பார்க்கணும், அந்த படம் ஓடுது, இலக்கியம். இதை தான் சார் சொல்ல முடியும். ஒரு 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 இலக்கியம்ங்கிறதே அதுதான் சார். இது இல்லாமல் எது சார் இலக்கியம்? இன்றைக்கி சொல்கிறான், நீ பேசுவியான்றான். 1952லேயே இந்த டைலாக்குக்கு வந்து எல்லாம் எழுந்து கை தட்டுறாங்க சார். அம்பாள் எந்த காலத்திலடா பேசினாள் அப்படின்னு. இதை விட என்ன சார் வேணும்? ஆக இது வந்து கலைஞர்களுக்கு மட்டும் இல்லை, கலைஞர்களுக்கும் அந்த சுதந்திரம் வந்து கலை மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த கலையை புரியாத மரமண்டைகள் என்னை போன்றவர்களுக்கெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு தான் தொல்காப்பியன் போன்றவர்கள் இந்த புத்தகங்கள் அவசியம். இந்த மாதிரி புத்தகங்கள் படம் ஓடுதா ஓடலையாங்கிறத பற்றி இல்லை, நீங்கள் எவ்வளோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறீங்க சார். பயமாக இருக்குது சார். நாங்கள் வந்து இப்போ ஒரு சாதாரண பதிப்பாளர்கள் 10,000 20,000 போட்டுட்டு முதல் எடுக்க முடியாமல் முட்டிக்கிட்டு இருக்கோம். தயவுசெய்து உங்களுடைய அவங்க ரெஜினா சொன்னதை வந்து நான் வழிமொழிகிறேன். நிச்சயமாக அந்த படத்தை தொல்காப்பியன் போன்றவர்கள் வந்து அந்த படத்தை பற்றி எழுதணும். தொல்காப்பியன்கிட்ட ஒரு ஆபத்து இருக்குது. அவர் இந்த எக்ஸ்ட்ரீம் இருப்பார், அந்த எக்ஸ்ட்ரீம் தான் இருப்பார். அதனால் நீங்கள் வந்து அந்த எக்ஸ்ட்ரீமாக இருந்தால் அந்த புத்தகத்தை கொண்டு வராதீங்க. பல கோடிகளை வந்து ஒரே நிமிஷத்தில் க்ளோஸ் பண்ணிடுவார். அந்த வகையில் பாராட்டி உண்மையாகவே நான் வந்து பெருமைப்படுகிறேன். தொல்காப்பியன் போன்றவர்கள் இன்னும் நிறைய நிறைய எழுத வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிட்டு போகிறேன். ஏன்னா இன்றைக்கி தமிழ் இதுக்குள்ளே இந்த கட்டுரை நான் அனுப்பியிருக்கேன், ஏன் படிக்கணுங்கிறத. இன்றைக்கி வந்து உலகம் முழுக்க டிஜிட்டல் ஆகிட்டாங்க. எல்லா செய்திகளுமே இன்றைக்கி வந்து மொபைல் மூலமாக கிடைக்குது அப்படிங்கிறது. ஆனால் இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள், யூகேல இருக்கிற பல்கலைக்கழகங்கள், ஈவன் ஈரானில் இருக்கிற பல்கலைக்கழகங்களில் நடந்த முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் புத்தகங்கள் வாசிப்பதும் குறிப்பாக புனைவுகள் வாசிக்கும் போது மட்டும்தான் உங்களுடைய கற்பனை திறன் விரியும், விஷுவலைசேஷன் வந்து கிடைக்கும், விஷுவல் திங்கிங் கிடைக்கும். அது இருந்தால் மட்டும்தான் இந்த சமூகம் அடுத்த தலைமுறைக்கு வெற்றிகரமாக போக முடியும், பல வெற்றிமாறன்களை உருவாக்க முடியும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.